Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் காய்ஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான அண்ட் கிறிஸ்பியான ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை தான் வந்து எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் முளைக்கட்டிய பயிரில் எப்படி கிறிஸ்பியான ஈஸியாக எப்படி வந்து நம்ம வடை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி முளைக்கட்டின பயிரை வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்து ஊற வச்சு ஒரு காட்டன் துணியில் கட்டி எடுத்திருக்கேன். இந்த பயிர் கூட வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, கொள்ளு, பச்சை பயிறு இது மூணு தான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முளை கட்டினதுக்கப்புறம் இதை வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சு நான் 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி வடிகட்டிட்டு நல்லா கொர கொரன்னு நம்ம பருப்பு வடைக்கு அரைக்கிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி இல்லாமல் அரைக்க முடியலனா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பெரிய வெங்காயம் சின்னதாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சோண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சோடா மாவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சோடா மாவு ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். எனக்கு வந்து அரைக்கும் போது லைட்டாக பிடிச்ச மாதிரி இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நான் அரைச்சேன். நம்ம வடைக்கு எப்பயும் தட்டி எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி கையில் உள்ளங்கையில் தட்டி நாம் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடைகளை வந்து நாம் ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போட்டுக்கலாம். எல்லா வடைகளையுமே நான் இந்த மாதிரி தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். அடியில் நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் நல்லா திருப்பி விடுங்க. ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த வடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் வெறும் முளைக்கட்டிய பயிராக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கிறிஸ்பியான ஒரு வடையாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லா வடையும் ரொம்ப கிறிஸ்பியாக இந்த பதத்தில் நம்ம எடுத்து வேறு ஒரு பேனில் மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா வடைகளையுமே நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாகவும் இருந்தது. வீட்டில் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்ப மீட் பண்ணலாம். பை.